வணக்கம். நாட்டுக்கோழி குஞ்சுகளுக்கு அம்மை நோய் தாக்குதலோட அறிகுறி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நாட்டுக்கோழி அம்மை நோய் அப்படிங்கிறது கோழிகளை தாக்கும் ஒரு வைரஸ் நோயை பார்த்துருங்க. இதனால் கோழியோட தலை, கண், காலில் கொப்பளங்கள் அதிகமாக வரும் பார்த்துருங்க. இதனால் கோழி குஞ்சுகளுக்கு வந்து அம்மை நோய் கொப்பளங்கள் அதிகமாக வந்து சரியான தீவனம் சாப்பிட முடியாமல் கோழி குஞ்சுகள் வந்து இறக்கறதுக்கு வாய்ப்பு அதிகமாக பார்த்துருங்க. இந்த நோய் வந்து உடலில் சிராய்ப்புகள் மூலமாக தான் அதிகமாக பரவும். இந்த அம்மை நோய் வந்து கொசுக்கள் மூலமாகவும் அதிகமாக பரவும் பார்த்துருங்க. இதோட அறிகுறி அப்படின்னு பார்த்தா தலை, கண், கால், காது மடலில் சிவப்பு நிற புள்ளி வந்து அது கொப்பளமாக மாறும் பார்த்துருங்க. கண்ணில் கொப்பளங்கள் வர்றதுனால கோழி குஞ்சுகள் வந்து சரியாக தீவனம் பார்த்து சாப்பிட முடியாமல் இறக்க வாய்ப்பு அதிகமாயிரும் பார்த்துருங்க. காயங்கள் பெருசாகி கோழி குஞ்சுகளுக்கு காய்ச்சலும் வரலாம். இதை தடுக்க முறையான தடுப்பூசி போட்டு நோயை கட்டுப்படுத்தலாம் பார்த்துருங்க. பண்ணையை எப்போவுமே நம்ம வந்து சுத்தமாக வச்சுருக்கணும் பார்த்துருங்க. அம்மை நோய் தாக்குன கோழியை தனிமைப்படுத்தி பராமரிக்கணும் எப்போவுமே. ஏன்னா கோழிகளை மொத்தமாக போட்டுக்கிட்டே ஒரு கோழியில் இருந்து இன்னொரு கோழிகளுக்கு வந்து நோய்கள் அதிகமாக பரவிக்கிட்டே தான் இருக்கும் பார்த்துருங்க. அம்மை நோய் வந்து சரியான பிறகு வெள்ளரி நாட்டு வெல்லத்தை கோழிகளுக்கு வந்து தீவனமாக கொடுக்கலாம் பார்த்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை subscribe பண்ணுங்கள். நன்றி.